மேசராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன்? இந்த மாதம் உங்க ராசிநாதனான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது ராசிநாதன் 1, 5, 9 இருக்கும்போது அபரிவிதமான நன்மைகளை தர காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாதம் உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சூரியனுங்கிறது யாரு? 5ஆம் அதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியோடு சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கு. அப்போ 1, 5, 9 அப்படின்னா கடவுளினுடைய ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில இந்த மார்கழி மாதம் மேசராசி என்பர்கள் 1ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்க ராசிநாதனான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்துல, பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான குரு முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சமசப்தம பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ இந்த மூன்று கனெக்டிவிட்டி இருக்கும்போது உங்களுக்கு யோகத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், தொட்டது துளங்கும், நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், என்ன நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. உங்க பேச்சு நல்லா இருக்கும், உங்க வாக்கு நன்றாக இருக்கும். அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். எதையெல்லாம் செய்ய முடியாமல் கடந்த சில மாதங்களாகவே இது நடக்கல அது நடக்கல, ஒரு மன கஷ்டங்களோட இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த மாதம் அதிலெல்லாம் விளக்கமாக போகுது. தெளிவான டிசிஷன் எடுப்பீங்க. குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் குழப்பத்திலிருந்து வெளிவருவீங்க. இதே மிகப்பெரிய இது. மனசு நல்லா இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். ரைட் சார், குடும்பம் எப்படி இருக்க போகுது? இந்த மாதம் நம்மளுடைய தனம் பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 2ஆம் அதிபதியை நம்ம பார்க்கணும். 2ஆம் அதிபதி எங்க இருக்கார்? 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ பொருளாதார நெருக்கடி ஒரு சில மேசத்துக்கு கண்டிப்பா இருக்கும், ஒரு வலி கொடுக்கும். 2க்குரியவன் 8ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். தனம் 8ல உட்கார்ந்துருக்கு, வலிங்கிற இடத்துல இருக்கு, பிரச்சனைங்கிற இடத்துல இருக்கு. அப்போ பணம் பிரச்சனை, குடும்பம் ஏதோ ஒரு வகையில கருத்து வேறுபாடு. ஸோ இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த மார்கழி மாதம் விடுதலை. சார் எப்படி சார் சொல்றீங்க? சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் 5ஆம் தேதி பாகிஸ்தானத்துக்கு வந்துடுறார்.
அப்போ உங்க கவலைகள் எல்லாம் தீரப்போகிறது. கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த ஈகோ கிளாஸ், அதாவது ஒரு கருத்து வேற்றுமை விலகப் போகிறது. மறுபடியும் சேரப்போறீங்க. ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா குருவின் பாக்யாதிபதி பார்வை கிடைக்கிறது. அப்போ குரு சுக்கிரனை பார்க்கிறார், பணம் உண்டு, பணம் விளையாடும், உங்க பாக்கெட்ல வந்து சேரும். குரு சுக்கிரன் காம்பினேஷன் வந்தாலே பணத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும், குடும்பத்துக்கு தேவையான பணம் கிடைக்கும். தொழில் மூலியமாகவோ வேலை மூலியமாகவோ ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு தன சம்பாத்தியம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதம் நல்லாவே இருக்க போகுது. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூணாம் இடத்துல குரு உட்கார்ந்திருக்கார், பாக்யாதிபதி மூன்றுல இருக்கார். அப்ப பிரயாணங்களை ஏற்படுத்தும், சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மேசத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏதோ ஒரு வகையில தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அல்லது யாத்திரை ரீதியாக ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதம் நீங்கள் கொஞ்ச தூரமாவது டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கி கொண்டிருந்தவர்கள், பணத்தை எங்கேயாவது கொடுத்து பிரச்சனையாக இருக்கின்றவர்கள், அதுக்கெல்லாம் இந்த மார்கழி மாதம் சொல்யூஷன் கிடைக்கும் மேசத்துக்கு. சார், இது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவேனா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் 20/12/2025க்கு அப்புறம் வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் பரிபூரணமாக இருக்கிறது மேசராசி என்பவர்களுக்கு. வீட்டை பற்றிய எண்ணங்கள் நிச்சயமாக உங்க ஆழ்மனதில் தோன்றிக் கொண்டிருக்கும். வீடு வாங்குவீங்க. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அபரிதமான வளர்ச்சி உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. விற்காத நிலங்கள் விற்பனையாகும். ஸோ இடம், நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சார், குழந்தைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? 5க்குரியவன் 8ல் இருந்தார். போன மாதம் பார்த்தீங்கன்னா 5க்குரியவன் 8, குழந்தைகள் 8, குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுக்கு காய்ச்சல், குழந்தைகளால் சில தொந்தரவுகள், உபத்திரங்கள், குழந்தையை விட்டு பிரிந்திருப்பது, குழந்தைகள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பது. ஸோ இந்த மாதிரி 5 8 கனெக்டாக இருந்த இந்த மேசத்துக்கு இப்போ 5 9 கனெக்ட் ஆகுது. அப்போ அப்படியே திருப்பி போடுங்க, குழந்தைகளால் பாக்கியம். 5 குழந்தை, குழந்தைகளால் பாக்கியம். குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு.
போன மாசம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோ சக்சஸ் கொடுக்கல, செலவு செஞ்சோம், வழி கொடுத்தது. இந்த மார்கழி மாதம் நல்ல செய்திகளை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது என்கின்ற சந்தோஷம், அல்லது குழந்தை பிறந்து விட்டது என்கின்ற சந்தோஷம், அந்த குழந்தையை நினைத்து மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக அமையும். ஆறாம் அதிபதி 8ல இருந்தார். ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். அந்த ஆறாம் அதிபதி 8ல போய் சிக்கிட்டார். அப்ப 6 8 கனெக்ட் ஆகுதா? 6 8 கனெக்ட் ஆனாலே 1000% வழிகளை கொடுக்கும். 6 8க்கு இடையில ஏழாம் இடம் இருக்கும். ஏழாம் இடத்தை நசுக்கும். திருமண விஷயத்தில் நசுக்கும். திருமணம் நடக்கல, திருமணம் சார்ந்த விஷயத்துல தொந்தரவு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றும் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆயிட்டு இருந்தது, திருமணம் நிச்சயிக்கப்படவில்லை, அப்படியே பக்கத்தில் வந்து தள்ளி போய்விட்டது, 3 மாதம் பார்த்துட்டு போனாங்க, ரிசல்ட் கொடுக்கல. ஸோ இப்படி நிறைய ஒரு தொந்தரவுகள், அதை பற்றி சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அந்த அந்த உணர்வுகள், அந்த செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். குருவை நேர பார்க்கிறார், புதனை பார்க்க போறார். எப்போ? மார்கழி மாதம், அதாவது மார்கழி மாதம் 14ஆம் தேதி புதன் 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ புத்திசாலித்தனமாக நல்லா இருக்கும், அறிவார்ந்த செயல்கள் நல்லா இருக்கும், கணனி நன்றாக இருக்கும், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அந்த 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 கஷ்டங்கள் விலகும். சாஃப்ட்வேரில் நிறைய ஒர்க் பண்ணுறோம் சார், நைட்டு வரை ஒர்க் பண்ணுறோம் சார், அந்த ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த மார்கழி மாதம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். எப்போ? மார்கழி மாதம் 14க்கு அப்புறம் நல்லா இருக்க போகுது. வேலை எப்படி சார் இருக்கும்? 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ல போய் உட்கார்ந்திருக்கார், விரயத்தில் உட்கார்ந்திருக்கார். இப்போ ஒரே விஷயம், வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. அதாவது 10க்குரியவன் விரயத்தில் இருக்கார், லாபாதிபதி விரயத்தில் இருக்கு, நிறைய செலவுகள் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க, அதுல இருந்து தப்பில்லை. 10க்குரியவன் 12 அப்படிங்கும்போது 10 தொழில், 12 விரயம், தொழில் விரயம், நேர விரயம், கால விரயம், அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஆனால் பணமும் கிடைக்கும்.
அது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். 12 என்பது வெளிநாடு. அப்போ வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும். நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும். ஆனால் நீங்களா மட்டும் வேலையை விரயம் பண்ணிடக்கூடாது. ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம். நீங்கள் வேலைக்கு வீட்டை விட்டு நீங்கள் கிளம்புறீங்க, வெளியில் போகிறீங்கன்னா விநாயகர் வழிபாடு. 5ஆம் இடத்தில் கேது இருக்கார். ஸோ விநாயகர் வழிபாடு செய்து கொண்டு நீங்கள் அப்படியே போனீங்கன்னா உங்கள் தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக இந்த மேசத்துக்கு உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியான மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலாபலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட்டும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் அவருடைய தசாநாதன் புத்திநாதனும் நிச்சயமாக மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதங்களுக்கு கண்டிப்பாக பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் 6, 8, 12ஆம் அதிபதிகளோட கண்டிப்பாக இணைந்திருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.